Hi viewers, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். அங்கு தனியார் மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் விஜயகாந்த் பூர்ண சுகமடைந்து நாளை மறுநாள் சென்னை திரும்ப உள்ளார். இதற்கான அறிவிப்பை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. நாளை மறுநாள் காலை 8:30 மணிக்கு விமானம் மூலம் அவர் திரும்புவதாக தேமுதிக வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. விஜயகாந்த் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் தான் திரும்புவதாக முதலில் தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் முக்கிய முடிவுகள் எடுப்பது தொடர்பாக அவர் முன்கூட்டியே சென்னை திரும்புகிறார். இதைத் தொடர்ந்து விஜயகாந்த் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் ஈடுபட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டும் இல்லாமல் விஜய் பிரபாகரன் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தினாங்க சொல்லலாம். ஏன்னா விஜயகாந்துக்கு அடுத்து யாரும் அந்த கட்சியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மற்ற கட்சியில் எல்லாமே வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் பேசின பேச்சில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு சின்ன கேப்டன் இருக்காரு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் திருப்பி சென்னை வராரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே பயந்து கிடக்குது. ஸோ மேலும் கூட்டணிக்கான முடிவுகள் எல்லாமே விரைவில் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து பார்ப்போம். மேலும் விஜயகாந்துக்கு மக்கள் மத்தியில் சப்போர்ட் இருக்குது. ஸோ விஜயகாந்துக்கான வரவேற்பை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கட்சி தொண்டர்கள் எல்லாமே உற்சாகத்தில் இருக்காங்க விஜயகாந்தோட வருகைக்காக. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஏர்போர்ட்டில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் திரளும்னே சொல்லலாம். அந்தளவுக்கு விஜயகாந்தோட தொண்டர்கள் ரசிகர்கள் இருக்காங்க. சிங்கம் திரும்பி வந்துருச்சு, இனி எதிர்கட்சி என்ன ஆக போகுது பாருங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தோட தொண்டர்கள் எல்லாமே பயங்கரமாக விஜயகான ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சமூக வலைதளங்களில் விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ விஜயகாந்தோட வருகையை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுவோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.